25/1/2025, அதாவது இன்று நடைபெற்ற தமிழ்நாடு முதலமைச்சர் திறனாய்வு தேர்வு 10ஆம் வகுப்பு மாணவர்கள் எழுதிய கணித தேர்வுக்கான ஒரு சில வினாக்களுக்குரிய விடைகளை உரிய விளக்கங்களோடு இந்த காணொலியில் காண்போம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல் கணக்காக ரெண்டு வடிவொத்த முக்கோணங்கள் கொடுத்துட்டாங்க. அவங்களே வந்து பார்த்திங்கன்னா பிக்யூ பிசி வந்து இணைப்பக்கங்கள்னு கொடுத்துருக்குறாங்க. எக்ஸோட வேல்யூ என்னன்னு கேட்குறாங்க. இது வடிவொத்த முக்கோணங்கிறதுனால ஒத்த பக்கங்களின் விகிதங்கள் சமம் என்ற விதியின் அடிப்படையில் நாம் இந்த கணக்குக்கு தீர்வு காணலாம். எனவே AP by AB is equal to x by x plus 2ன்னு வரும் கணக்கின்படி. AQ by AC equal to x plus 3 by 3x plus 1ன்னு வரும். வடிவொத்த முக்கோணங்களை பொறுத்த வரைக்கும் ஒத்த பக்கங்களின் விகிதங்கள் சமம் அப்படிங்கிறதுனால ரெண்டையும் சமப்படுத்துகிறோம். நமக்கு சிம்பிளிஃபை பண்ணால் x is equal to 3 அப்படின்னு ஆன்சர் கிடைக்குது. இந்த கணக்கை பாருங்கள். 2.1 மீட்டர் நீளமுள்ள தாமிரத்தால் ஆன ஒரு உள்ளீடற்ற உருளை வடிவ குழாயினுடைய வெளிவிட்டம் உள்விட்டம் கொடுத்துட்டாங்க. வெளிவிட்டம் 10 சென்டிமீட்ரு, உள்விட்டம் 6 சென்டிமீட்ரு. கணக்கை பாருங்கள். தாமிரத்தால் ஆன உள்ளீடற்ற உருளையோட நீளம் என்ன கொடுத்துருக்காங்கன்னா 2.1 மீட்டர். நீளம் மீன்ஸ் ஹைட்டு. இங்கே என்ன கேட்குறாங்க? இந்த குழாயை தயாரிக்க பயன்படுத்தப்பட்ட தாமிரத்தோட கன அளவு எவ்வளவு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஆன்சர் எதில் கேட்டிருக்காங்க பாருங்கள், சென்டிமீட்டர் கியூப், கன சென்டிமீட்டரில் கேட்டிருக்காங்க. ஸோ இங்கே மீட்டரில் கொடுத்துருக்க லென்த்தை முதல்ல நம்ம சென்டிமீட்டராக கன்வெர்ட் பண்ணிக்கணும். 2.1 metre is equal to 210 centimetre. இது நமக்கு நல்லாவே தெரியும். உள்ளீடற்ற உருளையின் கன அளவு காணும் சூத்திரம் நமக்கு நல்லாவே தெரியும். Pi into capital R square by small r square into R. இங்கே கேபிட்டல் ஆருங்கிறது வெளியாரம், ஸ்மால் ஆருங்கிறது உள்ளாரம், ஹெச்ங்கிறது உருளையினுடைய உயரம். So H is equal to கணக்கின்படி 2.1 மீட்டர், அப்போ 210 சென்டிமீட்டர். வெளி விட்டம் கொடுத்துருந்தாங்க நமக்கு 10 சென்டிமீட்டர்னு. ஸோ வெளியாரம் அதில் பாதி 5 சென்டிமீட்டர். உள் விட்டம் கொடுத்துருந்தாங்க கணக்கில் 6 சென்டிமீட்டர். எனவே உள் ஆரம் small r is equal to 3 centimetre, 6ல் பாதி. எனவே ஃபார்முலாவில் அப்ளை பண்ணுறோம். பைக்கு போல் 22/7 அப்ளை பண்ணிக்கிறோம். ஸோ சிம்பிளிஃபை பண்ணால் 7ஐயும் 2 10ஐயும் அடித்தோம்னா 30, 30 இன்ட்டு 16 இன்ட்டு 22 நமக்கு 10,560 சென்டிமீட்டர் கியூப். இதுதான் சரியான ஆன்சர். இந்த கணக்கை பாருங்கள். 3 சென்டிமீட்டர் ஆர அளவு கொண்ட ஒரு கோள வடிவ பந்தை உருக்குறாங்க, மெல்ட்டிங். ஓகேவா, இங்கே வகுக்கப்பட்டுன்னு இருக்குது, உருக்கப்பட்டு அதே ஆர அளவு கொண்ட ஒரு திண்ம கூம்பை உருவாக்குறாங்க. கூம்போட உயரம் என்ன அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஆக மொத்தத்தில் கோளத்தின் கன அளவு தான் கூம்போட கன அளவு. ஏன்னா கோளத்தை உருக்கி தான் கூம்பு செய்கிறோம். ஸோ கோளத்தின் கன அளவை கூம்பின் கன அளவோட ஒப்பிட்டுக்கிறோம். கோளத்தின் கன அளவு காணும் ஃபார்முலா நமக்கு தெரியும், 4/3 pi r cube. கூம்பின் கன அளவுக்கான formula 1/3 pi r square h. So ரெண்டையும் சமப்படுத்துகிறோம். 4/3 pi r cube is equal to 1/3 pi r square h. 3 3 cancel பண்ணிக்கலாம், பையும் பையும் கேன்சல் பண்ணிடுறோம். 4 r cube left சைடில் இருக்குது, ரைட் சைடில் r square h. R square அங்கே மல்டிப்ளிகேஷனில் இருக்கிறது இந்த பக்கம் வந்து டிவிஷனில் வந்துடும். ஸோ சிம்பிளிஃபை பண்ணால் 4r is equal to ஹெச்னு கிடைக்கும். H is equal to 4r. ஆருங்கிறது கணக்கில் 3 சென்டிமீட்டர் கொடுத்துருந்தாங்க. ஸோ 4 இன்ட்டு 3 12. எனவே h is equal to 12 centimetre. எனவே கூம்பின் உயரம் 12 சென்டிமீட்டர்.
இந்த கணக்கை பார்த்தோம்னா 870 258 ஒரு குறிப்பிட்ட எண்ணால் வகுத்தாங்கன்னா மீதி 3 வரணுமா? அப்படி குறிப்பிட்ட எண்ணால் வகுக்கும்போது மீதி 3ஐ தரக்கூடிய மிகப்பெரிய எண் எது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இங்கே இருக்கிற நம்பரை நீங்கள் 4 ஆப்ஷனை பயன்படுத்தி ஒவ்வொன்றா செக் பண்ணி பாருங்கள். 258 51ஆல் வகுத்தா 3 கிடைக்கும். 270 51ஆல் வகுத்தாலும் 3 கிடைக்கும். 102ஆல் வகுத்தா 3 கிடைக்காது. 52ஆல் வகுத்தாலும் 3 கிடைக்காது. 104ஆல் வகுத்தாலும் 3 கிடைக்காது. So first answer is correct. அடுத்து எம்மோட எந்த மதிப்புக்கு mx into 5x minus 6 plus 9 equal to 0 என்ற சமன்பாடு சமமான மூலங்களை பெற்றிருக்கும்னு கேட்குறாங்க. இது வந்து ஒரு இருபடி சமன்பாடு. இந்த இருபடி சமன்பாட்டோட மூலங்கள் சமமாக இருந்தால், சமம் இல்லைன்னா என்ன கண்டிஷன் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். இவங்களே சமமான மூலங்கள்னு கொடுத்துட்டாங்க. மூலங்கள் சமம்னா டெல்டா மதிப்பு 0, அதாவது b square minus 4ac equal to 0ங்கிறது தெரியும். இங்கே வந்து முதல்ல நம்ம இருபடி சமன்பாட்டு வடிவத்துக்கு உள்ளே கொண்டுட்டு வந்துடுவோம், எம்எக்ஸை உள்ளே மல்டிப்ளை பண்ணி. ஸோ நமக்கு என்ன கிடைக்கும்? 5mx square minus 6mx plus 9 equal to 0ன்னு கிடைக்கும். ஸோ ஏங்கிறது 5m, பிங்கிறது -6m, சிங்கிறது 9. மூலங்கள் சமம்னா delta 0, b square minus 4ac equal to 0. எனவே அந்த ஏபி வேல்யூ அப்ளை பண்ணோம்னா -6m square பண்ணால் 36m square, minus 4acக்கு பதிலாக -4 இன்ட்டு 5m into 9, simplify பண்ணால் -180m. So ஒட்டு மொத்தமாக சுருக்கும்போது m equal to 5. அடுத்து இது ஒரு எளிமையான கணக்கு தான் பாருங்கள். ஒரு கூட்டுத்தொடர் வரிசையில் ஏழாவது உறுப்போட 7 மடங்கும் அஞ்சாவது உறுப்போட 5 மடங்கும் சமம்னா 12வது உறுப்பு என்ன அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஒரு கூட்டுத்தொடர் வரிசையில் என்னாவது உறுப்புக்கான formula Tn is equal to a plus n minus 1 into d. ஏங்கிறது முதல் உறுப்பு, டிங்கிறது டிஃப்ரென்ஸ்னு உங்களுக்கு நல்லாவே தெரியும். ஸோ ஏழாவது உறுப்பின் 7 மடங்கு அப்படின்னா ஏழாவது உறுப்பு ஏ ப்ளஸ் 6 டின்னு கிடைக்கும் அஸ் பர் ஃபார்முலா. ஐந்தாவது உறுப்பு ஏ ப்ளஸ் 4 டின்னு கிடைக்கும். ஸோ ஏழாவது உறுப்பின் 7 மடங்குனா 7 into a plus 6d equal to 5 into a plus 4d. Simplify பண்ணோம்னா நமக்கு a equal to -11d அப்படின்னு சொல்லி கிடைக்குது. வீடியோவில் பாருங்கள், ஸ்டெப் பை ஸ்டெப்பாக தான் போட்டிருக்கேன். ஸோ 12வது உறுப்புக்கான formula a plus 12 minus 1 into d. எனவே ஏ ப்ளஸ் 11 டி. ஆனால் இங்கே ஏவோட வேல்யூ ஆல்ரெடி -11 டின்னு கண்டுபிடிச்சிருக்கோம். அதை சப்ஸ்டியூட் பண்ணோம்னா மைனஸ் ப்ளஸ் கேன்சல் ஆகிடும். ஸோ 12வது உறுப்பு நமக்கு என்னன்னு கிடைக்குது? 0. Next trigonometry. 1.73 metre உயரமுள்ள ஒரு மனிதன் ஒரு கட்டடத்திலிருந்து 50 மீட்டர் தொலைவில் நிற்கிறாராம். அவர் கட்டடத்தோட உச்சியை 60 டிகிரி ஏற்ற கோணத்தில் பார்க்குறாராம். √3 வேல்யூ 1.73ன்னு வச்சுக்க சொல்லியிருக்காங்க. நம்ம இங்கே 1.73ன்னு கணக்கில் கொடுத்துருக்கிறதுனால 1.73க்கு பதிலாக √3ன்னு வச்சு பார்த்துக்கலாம்.
கொடுக்கப்பட்ட தகவல்களுக்கு ஒரு டயக்ராம் வரைஞ்சிப்போம். மனிதனோட ஹைட்டு 1.73 மீட்டர். கட்டடத்தோட ஹைட் என்னன்னு தெரியாது. மனிதனுக்கும் கட்டடத்துக்கும் இடையில இருக்கிற டிஸ்டன்ஸ் 50 மீட்ரு. மனிதன் 60 டிகிரி ஏற்ற கோணத்தில் கட்டடத்தை பார்க்குறான். மனிதனோட கட்டட உயரம் தான் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறோம். கீழே 50 மீட்டர்னால் மனிதனோட தலைப்பகுதியிலேருந்து கட்டடத்தை குறிச்சிருக்கிற அந்த செங்குத்து கோட்டுக்கு ஒரு பேரலாக ஒரு கோடு வரைஞ்சோம்னா அந்த டிஸ்டன்ஸும் 50 மீட்டர் தான். நீங்கள் வேணால் இங்கே ABCD என்ன வேணாலும் லெட்டரும் மென்ஷன் பண்ணிக்கலாம், நம்ம ஷார்ட்டாக போட்டுக்கிறோம். ஸோ நம்ம கட்டடத்தோட ஒரு பார்ட், அதான் மனிதனோட ஹைட்டுக்கு சமமாக இருக்கிற கட்டடத்தோட பார்ட் இந்த பக்கம் 1.73ன்னு போட்டுக்கலாம், அல்லது 1.73க்கு பதிலாக √3ன்னு போட்டுக்கலாம். மீதி இருக்கிற எக்ஸ் வேல்யூ தான் தெரியாது. எக்ஸ் வேல்யூ கண்டுபிடிச்சி அதோட √3 கூட்டணும்னா அதுதான் கட்டடத்தோட ஆன்சர். எக்ஸ் வேல்யூ வேணும்னா என்ன பண்ணணும்? Tan 60 degree கண்டுபிடிச்சா போதும். ஏன் அப்படின்னா நமக்கு தீட்டா மதிப்பு தெரியுது, அடிப்பக்க மதிப்பு தெரியுது, எதிர்பக்க மதிப்பு தான் தெரியணும். ஸோ தெரியாத எதிர்பக்க மதிப்பை எக்ஸ்ன்னு வச்சுக்கிறோம். எனவே tan 60 டிகிரிக்கான ஃபார்முலா எதிர்பக்கம் பை அடுத்துள்ள பக்கம். எதிர்பக்கத்தை எக்ஸ்ன்னு வச்சுக்கிறோம், அடுத்துள்ள பக்கத்தை 50 மீட்ரு. Tan 60 value நமக்கு தெரியும் √3. எனவே எக்ஸுக்கு என்ன வேல்யூ கிடைக்கும்? டிவைடில் இருக்கிற 50 அந்த பக்கம் போனால் மல்டிப்ளேஷனாக போகும். எனவே 50 இன்ட்டு √3ன்னு கிடைக்கும் எக்ஸோட வேல்யூ. ஸோ நமக்கு தேவை கட்டடத்தோட உயரம். கட்டடத்தோட உயரம் வேணும்னா என்ன பண்ணணும்? எக்ஸோட √3 கூட்டிக்கணும். எக்ஸோட வேல்யூ ஆல்ரெடி 50 √3 ப்ளஸ் கீழே அந்த மனிதனோட ஹைட்டு தான் √3ன்னு வச்சுருக்கோம். 50 √3ஓட அனதர் ஒரு √3 கூட்டணுன்னா 51 √3 ஆன்சர். அடுத்து 6, 9, 12, 15 இது ஒரு கூட்டுத்தொடர்னு அவங்களே கணக்கில் கொடுத்துட்டாங்க. A25 minus A15, அதாவது 25வது உறுப்புக்கும் 15வது உறுப்புக்கும் உள்ள வித்தியாசம் என்னன்னு கேட்குறாங்க. ஒரு ஏபி சீரீஸில் nth உறுப்பு என்னன்னு நமக்கு ஃபார்முலா தெரியும். Tn is equal to a plus n minus 1 into d. எனவே 25வது உறுப்புனா a plus 24d, 15வது உறுப்புனா a plus 14d. முதல் உறுப்பு 6, d டிஃப்ரென்ஸுங்கிறது இரண்டாவது உறுப்பு மைனஸ் முதல் உறுப்புன்னு சொல்லுவோம். டிஃப்ரென்ஸ் வந்து இங்கே 3 3 இன்க்ரீஸ் ஆகிட்டு போகுது. எனவே d equal to 3. So value நம்ம சப்ஸ்டியூட் பண்ண போகிறோம். 25வது உறுப்பில் a plus 24 டிக்கு பதிலாக 3 அப்ளை பண்ணோம்னா 3 இன்ட்டு 24 72, 72ஓட 6 கூட்டிங்கன்னா 78. 15வது உறுப்பில் a plus 14d டிக்கு பதிலாக 3 அப்ளை பண்ணிங்கன்னா 3 14 42, ஒரு 6 கூட்டிங்கன்னா 48. இது ரெண்டுத்துக்கும் இடையே உள்ள வித்தியாசம் a25 minus a15 is equal to 78ல் 48 கழிச்சிட்டிங்கன்னா 30. ஸோ சில கணித வினாக்களுக்கு மட்டும்தான் இந்த காணொலியில் விளக்கங்களோட விடையை கொடுத்துருக்குறேன். அடுத்தடுத்த காணொலியில் விடைகளை பார்க்கலாம். Okay, thank you.